எங்க டீ போனா உன் மொவா ஊரு முழுக்க தேடியாச்சு, ஒரு இடமும் இல்லை. போச்சு போ.
அம்மா எங்க போய் தொலைஞ்சாலோ பாவி மோவா. இவ கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லும் போதே நான் உஷாரா இருக்கணும். இன்னைக்கு என் பிள்ளைய விட்டுட்டு நான் இருக்கேனே. எங்கேயும் போயிருப்பாளோ யாரு கூடயும் போயிருப்பாளோன்னு தெரியலையே.
ஐயோ ஐயோ எட்டி அழுவாதட்டி. எட்டி உன் மவன் எங்கேயோ பேர் பாட்டி ஃப்ரெண்டு வீடுன்னு சொன்னா நீ அடிச்சு நாட்டி போடுவேன்னா அவ ஒத்திக்கு போயிட்டு வந்துருப்பா. பேசாம இரு, வருவா சாயங்காலம் வர பொறுமையா இரு.
கல்யாணம் பேசி வச்சிருக்கு இவளுக்கு மாய கல்யாணம். மாப்பிள்ளை வீட்டு அழுவ மண்டபத்துக்கு அட்வான்ஸ் வரைக்கும் கொடுத்தா சாச்சி. இவ இந்த நேரம் பார்த்து என்ன பாடுபட்டுவா பாருங்க ஆச்சி. மனுஷியா இவ, இவளால எனக்கு நிம்மதி கிடையாது. நான் நிம்மதியத்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் இந்த வீட்டுல. எதுக்கு இந்த மனுஷ பிறவினே எனக்கு தெரியாது. இதுவளுக்கு சோறு வடிச்சு குப்பையை கொட்டி அதை செஞ்சு இதை செஞ்சு எதுக்கு நான் இப்படி இந்த முக்கோடி இருந்து அழுதுட்டு தான் இருக்கேன் கெட்டின காலத்துல இருந்து.
ஐயோ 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 எட்டி அழுதுட்டு இருந்து என்ன டீ செய்ய போற? அவளுக்கு போன போட்டு பாருட்டி. எளவுல போன வர எடுக்க மாட்டேக்கா, போக மாட்டேக்குங்க. சரி இருக்கட்டு, சாயங்காலம் வரைக்கும் பொறுமையா இரியா மாட்டி. காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் இருந்தாச்சு, சாயங்காலம் வரை இரி. அப்படியும் கிடைக்கலன்னு வை, அணக்கம் காட்டாம ஸ்டேஷன்ல போய் சொல்லிடுவோம். சரியாட்டி?
சேசனு சேசனு சேசனு. ஒரு நாள் திருவண்ணாமலையில போய் சனி பகவானுக்கு விளக்கு போட்டுட்டு வரணும் ஆச்சி.
திருவண்ணாமலையில சனி பகவானுக்கு விளக்கு போடணுமா? அங்க இருக்காராட்டி? சரி எதுக்கு விளக்கு போட போற? நல்லா தானே டீ இருக்கா. ஏட்டி ஏட்டி பைத்தியாரி மாதிரி புலம்பிட்டு கிடக்காது டீ, சொல்லுறது கேளு. ஒன்றுக்கும் வழி இல்லைன்னா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆ கண்ணு காய் தெரியாம அவனு கண்டுபிடிச்சி தந்துருவாவ.
இதுக்குதான் திருவண்ணாமலை போவோம்னு சொன்னேன். ஒரே டேசனு டேசனுன்னு மாசம் மூணு மாசம் ஆச்சு. இந்த டேசனையும் பிடிச்சிக்கிட்டு வீட்டையும் பிடிச்சிக்கிட்டு நான் அங்கே இங்கே திரியேன். எனக்கு நேரம் சரியில்லை, யாரை என்னத்தன்னு சொல்லதுக்கு. இவ எங்க போய். உலகத்துல என்னென்னலாமோ நடக்குது. என்னோட சிரிக்கு எங்க போய் தெரியல ஆச்சி. ஒருவேளை கல்யாணம் பிடிக்காம எங்கேயும் கண்ணு காணாத இடத்துக்கு போயிருப்பாளோ?
அவன் மூவாயிரம் காணாத அடிச்சு போறான். ஏட்டி பேசாம இரியாமட்டி இவன் பைத்தியாரி காப்பி கிப்பி போட்டு தரட்டா? இப்படி கொஞ்சம் தண்ணி அடிச்சு வரேன் குடிக்கியாட்டி.
மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கல, உள்ளாலு வர வெளிய சிரிக்கிற. பேசும்போது நல்லா தானே பேசினாலுவா இவளுமோ, திடீர்னு மாப்பிள்ளை பார்த்தாச்சுன்னு கல்யாணம் பண்ணிக்கன்னு போறாளுவா. இந்த பொம்பளை பிள்ளையே இப்படிதான். நான் சிரிக்காட்டாலும் அவளே என்னை பார்த்து சிரிச்சா. நான் ரோட்ல நடந்து போகும்போது பைக்ல போவோமான்னு அவளே வந்து என்கிட்ட கேட்டா. இப்படி எல்லாம் கேட்டு கேட்டு ஆசைய மூட்டி மூட்டி மனசுல கூடார கட்டுனதுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணம்ட்டு போறாளே அவ.
ஐயோ யாருக்கும் தெரியாம எப்படி டீ போவதுக்கு? ஊதா ஊதா நீ முதல்ல முன்னாடி போ. யாராவது அங்கே இங்கே நிக்காவலான்னு பாரு. நான் மெது மெதுவா வந்த வழி பார்த்து அப்படியே போய் ரூம்ல போய் படுத்துக்கிடுதேன்.
நிக்கிதாமக்கா? இக்க கண்டுக்காம போயிருங்க. என்ன டீ வளைச்சு வளைச்சு ஒவ்வொருத்தனா நின்னு என் உயிரை வாங்குதானுவோ. வா பேசாம ஓடிடுவோம்.
தாய் தந்தைக்காக என்னை பிரிய காதலை காகிதமாய் தூக்கி எறிய ராஜேஸ்வரி.
இப்படி இருந்து புலம்பி அழுதுட்டு இருக்கிறது சரியாவாது. எனக்கு இப்போதைக்கு நின்னு பேச முடியாது. எதுனாலும் உன்ட்ட இன்னொரு நாள் நான் பேசிக்கிட்டு. தயவு செஞ்சு நீங்க இருந்து இந்த ஊரை விட்டு முத உங்க வீட்டுக்கு போ. இங்க இருக்காத சொன்னா கேளுங்க. எனக்கு நேரம் தெரியல. நீ ஏற்கனவே எனக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்கா, அந்த டென்ஷன்ல நான் தெரிய கூட கொஞ்சம் என்ன போட்டு இது பண்ணாத. நீ போ முதல்ல இருந்துச்சு.
பெண்ணே உன்னால் முடிகிறது, உனக்கே உனக்கே உன்னை பிடிக்கவில்லை.
ஐயே என்ன உனக்கே உனக்கே உன்னை பிடிக்க அப்படி வராது. எனக்கே எனக்கே என்னை பிடிக்கவில்லை இப்படி வரும். பாட்டு தெரியாதா? நல்ல வேளை நீங்க பாடும்போது அக்கா கேட்கல. ஒழுங்கா பாடுங்கண்ணே.
நானே காதல் தோல்வியில கன்றாவியா பாடிட்டு இருக்கேன். இந்த புள்ள வேற என்ன காரணம் கேட்டால் தெரியவில்லை ராஜேஸ்வரி.
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஆ சரி, நீங்கள் அந்த பக்கம் வளைச்சி பிடிச்சிருங்க.
பிள்ளைய கணவன் இவள்கிட்டையும் சொல்லியிருக்கல்ல, இவ ஒரு கொட்டடிச்சா பேசாம போயிருவோம்.
அப்படி ராசமானே
என்னமாக்கா?
ஏக்கா, நீ கொஞ்சம் போன வை. ஆமாம், அந்த பக்கம் வந்து வளைச்சி பிடிச்சிரு. அந்த பக்கம் தோடி போனால் அந்த அண்ணன் சொல்லி பிடிச்சிரு. ம் சரியா? ம் அவன் எல்லாட்டையும் சொல்லிடு. நீ போன வேணாம், ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கான். போன வை. ரசமலனே, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதியோ. ராயசட்டி இங்கனக்குள்ள தான் இருப்பா, கண்டுபிடிச்சிடலாம். எல்லாத்துலேயும் சொல்லியாச்சுனே, வடக்கத்துலேயும் சொல்லியாச்சு, மேக்கத்துலேயும் சொல்லியாச்சு. எங்கே வந்தாலும் நம்ம கண்ட்ரோல் தான். பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம். சரியானே?
அட பாதவத்தி ஊர் புல்லா சொல்லிட்டா போல இருக்குவ. அவ எங்க போனா? அவ வந்துட்டா. அவ பிள்ளைகளோடு கூட வெளியே போயிருப்பா. அதுக்கு பயந்து போய் பத்திராளி வாண்ட சொல்லியிருப்பா. அவ வந்துட்டா. நீ யார்ட்டையும் போய் காணல காணலன்னு சொல்லிட்டு இருக்காத, எல்லாட்டையும் வந்துட்டேன்னு சொல்லிரு சரியா?
அப்படியானே? பத்து ரூபா சொல்லவே இல்லையே. சரி, நான் போன் போட்டு கேட்டுக்கிட்டேன். சரிண்ணே, எல்லாட்டையும் சொல்லிடுதேன். என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்கண்ணே. சுற்றி சுற்றி நம்ம அளவு தான், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
பெரிய இவா உங்க மாப்பிளக்கார எதுக்கு இருக்காமனே தெரியாது. இவளை கண்டிச்சு வீட்டுக்குள்ள அடக்கி வைக்கானா. அவன் அவன் போக்கில் போறது, இவ இவ போக்கில் போறது. ஊர்ல எங்க சண்டை வந்தாலும் இவ தான் முன்னில. ம் குடும்பம் உருப்பிட்டுரும்.
பத்து ரூபாய்க்கு வேணும் நம்மகிட்ட ஒன்றுமே சொல்ல. போன் போட்டு கேட்போம். ஆ
சொல்லு வள்ளி. இல்ல வரல. யாரு சொன்னா? அவர் கிடக்காரு பாக்கத்து. அவருக்கு அவருக்கு வெளியில ஊர் சுத்தணும். எங்க வந்திருக்கா?
பிரின்ஸ் கூட இல்ல, அவரே பண்ணி பார்த்தேன்.
இல்லக்கா, நான் எனக்கு தெரிஞ்சவியே வடக்கத்துலயும் மேக்கத்துலயும் இருக்காவியலா, அவள்கிட்ட சொன்னேன், இப்படி வந்தாவனா ஒரு பிள்ளை வருவ இப்படி இந்த ட்ரெஸ் போட்டிருக்கா, வரும்போது அவளை மடக்கி பிடிச்சி வச்சுக்கோன்னு சொல்லி பேசிக்கிட்டே வரும்போது அந்த அண்ணனை பார்த்துட்டேன். அப்போ கேட்கும் போது சொன்னாவக்கா.
அட பாதவத்தி, அவர்கிட்ட போய் இந்த கதையை சொல்லியிருக்கியே. அவர் ஊர்ல சொல்லாதன்னு சொல்லியிருக்காரு. நீ இப்படி நீ போனவை பிள்ளை வந்து யார்கிட்ட போய் சொல்லி நிக்க அந்த களவு போயிட்டான்னு மோர வாக்கிலே குத்தி போடுவேன்.
ஐயய்யா அப்படி இல்லக்கா. ஐயக்கா.
போனவை வள்ளி, நீ இந்த வள்ளி பைத்தியாரி செஞ்ச அநியாயத்தை பாருங்க. அவர்கிட்ட போய் நின்னு சொல்லிட்டு இருந்திருக்கா ஆச்சி எல்லா கதையையும். இனி வந்தவர் என்ன சும்மா விடுவாரா? சிறையா இருக்கு ஆச்சி எனக்கு. இவளுக்கு கல்யாணத்தை கெட்டி வைக்க முன்னாடி நான் தொங்கிடுவேன். ஐயோ,
எட்டி பேசாம இருட்டு, எல்லாம் சரியாகும். டி காப்பி தண்ணி எதுவும் போட்டுட்டு வரட்டுமா?
காபி தண்ணி குடிக்க மாதிரியா நான் இருக்கேன் என் நிலைமை.
சரி டீ குடிக்கலாம் மாட்டேன், எனக்கே போட்டு எடுத்துட்டு வரேன்.
இடி விட்டுட்டி, இடி காலை பிடிச்சிட்டு இருக்க விட்டுட்டி. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம். உங்க காலு என் கையில இருக்குது, கொஞ்சம் நின்னுங்க காயத்தா. சத்தம் போடாதீங்க. எம்மா சத்தம் போடாதே, சத்தம் போடாதே, நீயே மாட்டி விட்டுற போல இருக்கு. எடி வந்துட்டேன், தாவிட்ட விட்டே உதா. ஆ சரிக்கா, நான் அப்படி சுத்தி வாரேன் வீட்டுக்குள்ள. எப்பாடி எப்படியா வீட்டுக்குள்ள வந்தாச்சு. எப்படி அம்மாட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு? ஊர் உலகம் மொத்தம் என்ன தேடிக்கிட்டுல இருக்குது.
இந்த பிள்ளை எங்க தான் போய் தொலைஞ்சா? இந்த ரெண்டு பிள்ளைகளும் அவளுக்கு மாப்பிள்ளை அந்த பச்சை போட்டு பாடா படுக்கி எடுக்குது அம்மா. சீ பாவமே பாவம்.
ஐயோ ஆச்சி,
என்னது அடுப்பாங்கரைக்கு போறப்பெல்லாம் இங்கே வந்து நிக்க? இது யாரு? எடி எடி
உள்ள வந்துட்டாவளோ, தூங்கிடுவோம்.
இது பச்சைக்கு மொவல போலலாம் இருக்குது. எடி வேலையில போனவளா, ஏன் வீணா போனவளா, தண்டைக்கு போனவளா, எங்கிட்ட வந்து கிடக்கா? இவங்க ஊர்ல எல்லாம் தேடிக்கிட்டு இருக்குதுவா. இவ தானே அவ கண்ணி அளவு செத்து போயிட்டா. ஏடி ஆமா இவாதான். அப்ப வந்து பஜ்ராளி என்னத்தை கண்டுகிட்டு பிள்ளைய காணும் பிள்ளைய பண்ணு கிடந்தா. எப்ப பஜ்ராளி முன்னாடி அவதான் பின்னாடி அவதான். சவத்து ஊதியோ இவ்வளோ கடந்துட்டு கண்ணி அளவு எங்க கொண்டு வச்சிருக்காளுவா? ஏ பஜ்ராளி ஏடி உன் மகனை படுத்து உறங்கிட்டு இருக்காட்டி கிறுக்கு சொல்றது கொஞ்சம் பஜ்ராளி செவடி
என்னாச்சு? நானே என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேன்னு இப்படி இருக்கேன், நீங்க வேற என்ன எதுக்கு கூப்பிட? எனக்கு காப்பி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க.
அறிவு கட்டவள பைத்தியார பிள்ளைன்னு படுத்து உறங்கிட்டு இருக்காட்டி நீ என்னத்தை கண்டுகிட்டு வந்த? போட்டு இவள ஆனா கட்டில படுத்து நல்லா உறங்கிட்டு இருக்காது.
கட்டில படுத்து உறங்கிட்டு இருக்காளா? இல்லையே, இருக்காதுன்னு வீடு முழுக்க தேடில பத்தி அவ இல்லாச்சி.
ஆ நொல்லாச்சு என்று வாட்டி
ஐயோ அம்மா வர போறாளோ. இப்படியே தூங்குன மாதிரி இருந்துக்கிடுவோம். கேட்டா இங்கே தான் படுத்திருக்கோன்னு சொல்லிடணும். அது எப்படி ஆச்சி? நான் வீடு முழுக்க பார்த்தனே. தூக்கத்துல நம்ம கொரட்டை விடுவோமா கொரட்டை விட மாட்டோமா? ஐயோ சரி சும்மா நார்மலா விடுவோம்.
பாச்ச ஒரு மாதிரி உன் மாப்பிள்ள உன்னை நீங்க கொல்லாம விட மாட்டேன், வந்து தொலை.
மூத்தவள பார்த்தது என்ன? ஐயோ என்ன எனக்கு தலையெல்லாம் கறக்கு. ஏடி.